வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் காற்று சுழற்சி ஒரே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. முன்னேற முடியாமல் தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. வரும் நாட்கள் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருவேறு தீவிர புயல்கள் நிலை கொண்டிருப்பதால் சுமத்ரா தீவு பகுதியில் நிலைகொண்டிருக்கும் காற்று சுழற்சி தொடர்ந்து முன்னேற முடியாமல் தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் தீவிர புயல், இருவேறு தீவிர புயல் சற்று மேற்கே நகர்ந்த பிறகு சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 14, 15, 16 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று பிப்ரவரி 8ஆம் தேதி சனிக்கிழமை பொறுத்தவரை வறண்ட வானிலையே நிலவக்கூடும். இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். பகல் நேரங்களில் வெயில் அதிகரித்திருந்தாலும் அதிகபட்சம் 35 டிகிரி செல்சியஸ் வரை தமிழகத்தில் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஆனால் இன்று தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்பதால் வெயில் பெரிதாக தெரிய வாய்ப்பில்லை. தமிழகத்தில் இன்று தரைக்காற்று வட மாவட்டங்களுக்கு 30 முதல் 40 கிலோமீட்டராகவும் தென் மாவட்டங்களுக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்பதால் தமிழகம் ஊடாக குளிர்ந்த காற்று பயணிக்கும் என்பதால் வெயில் பெரிதாக தெரிய வாய்ப்பில்லை. மேலும் கணவாய் பகுதியிலும் இன்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்பதால் காற்றின் வேகம் மதியம் மாலை நேரங்களில் சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இந்த தரைக்காற்று என்பது இன்று பிப்ரவரி 8, நாளை பிப்ரவரி 9 இரு நாட்கள் மட்டுமே தரைக்காற்று தமிழகத்தில் ஊடாக குளிர்ந்த காற்று பயணிக்கும் என்பதால் பெரிதாக வெயில் தெரிய வாய்ப்பில்லை. மேலும் பிப்ரவரி 10ஆம் தேதி முதல் மீண்டும் வெயில் சுட்டரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வரும் நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி பிப்ரவரி 14, 15, 16 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணித்தாலும் தமிழகத்தில் பெரிதாக மழை கொடுக்க வாய்ப்பில்லை. வருகிற நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு நீண்ட இடைவெளி கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது பிப்ரவரி 20ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி 23, 24 தேதியில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 23, 24 தேதியில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு நிகழ்வு சற்று முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருவேறு தீவிர புயல்கள் சற்று விலகி நிற்கும் என்பதால், மேற்கே நகர்ந்திருக்கும் என்பதால் பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு வரும் காற்று சுழற்சி எந்த விதமான இடையூறும் இருக்க வாய்ப்பில்லை. இதன் காரணமாக பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு சற்று முன்னேறி வந்து பிப்ரவரி 23, 24 தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று பிப்ரவரி 8ஆம் தேதியை பொறுத்தவரை சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலும் காற்றின் வேகம் இன்று அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது இலங்கைக்கு கிழக்கு பகுதி. ஆனால் இலங்கைக்கு வடக்கு பகுதி காற்றின் வேகம் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடாவிலும் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரி கடலை பொறுத்தவரை 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இன்று பிப்ரவரி 8ஆம் தேதியை பொறுத்தவரை. ஆனால் தமிழகம் நிலப்பரப்பை பொறுத்தவரை இன்று தமிழகம் அனைத்து மாவட்டங்களுக்குமே இன்று தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை 30 முதல் 40 கிலோமீட்டராகவும், தென் மாவட்டங்களை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தரைக்காற்று பெரும்பாலும் ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கு மதியம் மாலை நேரங்களில் சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். இரவு வரை காற்று நீடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், செங்கோட்டை கணவாய் பகுதியிலும் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது இன்று. இதன் காரணமாக இன்று வெயில் பெரிதாக தெரிய வாய்ப்பில்லை. குளிர்ந்த காற்று தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வெயில் பெரிதாக தெரிய வாய்ப்பில்லை. நாளை பிப்ரவரி 9ஆம் தேதியும் தரைக்காற்று சற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாகவும் வெயில் பெரிதாக தெரிய வாய்ப்பில்லை. பிப்ரவரி 10ஆம் தேதி முதல் தரைக்காற்று சற்று குறைந்துவிடும் என்பதால் வெயில் மீண்டும் சுட்டெரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை இன்று பிப்ரவரி 8, நாளை பிப்ரவரி 9 இரு நாட்களும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். பிப்ரவரி 10ஆம் தேதி காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவிலும். ஆனால் குமரிக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று மதிய மாலை நேரங்களில் காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 11ஆம் தேதியும் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் பிப்ரவரி 12ஆம் தேதி மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை. குமரிக்கடலை பொறுத்தவரை வரும் நாட்கள் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருந்தாலும் பிப்ரவரி 11, 12 மணிக்கணும் பிப்ரவரி 10, 11 தேதிகள் மட்டுமே சற்று குறைந்தாலும் மீண்டும் பிப்ரவரி 12, 13 தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று பிப்ரவரி 8, நாளை பிப்ரவரி 9 இரு நாட்கள் மட்டுமே கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி, மேலும் குமரிக்கடல் இரு இடங்களிலும் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகமும் இருக்க வாய்ப்புள்ளது. கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்கும் என்பதால் மீன்பிடிக்க சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.